பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
இன்று மக்களின் ஜனாதிபதி என்று மக்களால் போற்றப்பட்ட ஐயா abdulkalam அவர்களுடைய தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவிலே அவரை நினைவு கூறுவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஏன்னா தமிழகத்தை சேர்ந்தவர், தமிழகத்திலிருந்து சுதந்திர இந்தியாவில் மூன்றாவது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. அவரை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு அரசியல்வாதி அல்ல. அரசியல்வாதி இல்லை என்றாலும் நாட்டு மக்களால் மட்டுமல்ல, அத்தனை அரசியல், அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று அன்று ஆளுங்கட்சியாக இருந்த ஜன பிஜேபியும் எதிர்கட்சியாக இருந்த காங்கிரசும் ஒன்றாக இவரை வேட்பாளராக தேர்ந்தெடுத்தார்கள். காரணம் என்னவென்றால், இந்த நாட்டிற்காக தன்னுடைய வாழ்நாளை எவ்வாறு தமிழகத்தை சேர்ந்து இந்திய பிரதமர்களை உருவாக்கும் கிங் மேக்கராக இருந்த காமராஜரை போல் இந்த நாடு வளம் பெற வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர் அவர். அதனால்தான் திருமணம் எவ்வாறு காமராஜ் திருமணம் செய்து கொள்ளார், அதுவே திருமணமே செய்து கொள்ளாதவர். அவர் பொக்ரானுடைய அணுகுண்டு சோதனையை பொறுத்தளவிலே அமெரிக்காவினுடைய கழுகு கண்களுக்கு கூட அவர் மாட்டாது மிகவும் வெற்றிகரமாக செய்தார் என்பதை நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. அவருக்கு ஒன்றல்ல இரண்டல்ல கிட்டத்தட்ட நாற்பது பல்கலைக்கழகங்களுக்கு அவருக்கு முனைவர் வட்டம் கொடுத்திருக்கின்றன. அதிலிருந்து அவர் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் ஏழ்மையின் சிகரமாக தன்னுடைய வாழ்க்கையை வளர்த்துக் கொண்டார். ஏனென்றால் அவரை பொறுத்தளவில் அதாவது எந்த விதமான ஆடம்பரம் என்பது கிடையவே கிடையாது. ஏன் அவர் ஜனாதிபதியாக வாழ்ந்தபோது கூட அவருடைய புரோட்டோக்கால் பிரகாரம் யாராவது வந்தால், விருந்தினர்கள் வந்தாலும் யார் வந்தாலும் அவர் சென்று வரவேற்கக்கூடாது என்பது மரபு. ஆனால் அந்த மரபையெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. அவராக வாசல் வரை சென்று வரவேற்பார், வாசல் வரை சென்று வழி அனுப்புவது போல் அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையாக வாழ்ந்தவர் அவர். அவரை பொறுத்தளவிலே அதாவது அவர் பிறந்தது இஸ்லாமிய மதம் என்பதை நாம் அறிவோம். ஆனால் இஸ்லாமிய மிகப்பெரிய ஒரு பற்று கொண்டவர், ஐந்து வேளை தொழக்கூடியவர். அவரை பொறுத்தளவில் குரானும் அறிவார், மகாபாரதமும் தெரியும், ராமாயணமும் தெரியும், பைபிளும் தெரியும். ஏன்னா அவரை பொறுத்தளவில் இறைவன் ஒருவனே என்று நம்பினார். அவருடைய பல முகங்கள் இருந்தாலும் நதிகள் பலவாக இருந்தாலும் இணைவது கடலில் என்பது போல அவர் நம்பிக்கை கொண்டவர் என்கின்ற காரணத்தினால்தான் அநேகமாக அதாவது இஸ்லாமிய படங்களுக்கு அருகில் பார்த்தால் எந்த விதமான ஒரு இசைக்கருவி கூட இருக்க, ஏன்னா இசை கூட இசைக்கக்கூடாது என்பார். அவருடைய அதாவது வீணையானது அவருடைய நினைவிடத்தில் இருக்கிறதை நாம் பார்த்திருக்கோம். அவர் எங்கு சென்றாலும், அதாவது செல்லும் இடங்களை பொறுத்தளவில் இந்திய நாட்டினுடைய முன்னேற்றம், இந்திய நாட்டுடைய வளர்ச்சி, இந்திய நாடு வல்லரசாக வேண்டும் என்கிற ஒரே கனவை கண்டார். எங்கு சென்றால் அவர் பார்ப்பதெல்லாம் யாரை என்றால், அவர் மாணவர்களை பார்த்தார், இளைஞர்களை பார்த்தார். இவர்களை பார்த்து சொல்லுமெல்லாம் உயர்ந்த கனவை காண், முறைந்த கனவை காண், திங்க் பிக் அச்சீவ் பிக் என்பதை போல, அதாவது எவ்வாறு நம்முடைய வள்ளுவர் சொன்னார், வெள்ளத்தனை மலநீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனை உயர்வு போல அவர் கனவு காணுங்கள் என்றார். எவ்வாறு கனவு? கனவு காண்டு விட்டு தூங்குவது என்பது கனவல்ல, உன்னை தூங்க விடாது திரத்துவதுதான் கனவு. ஆனால் அதை இலக்கை நோக்கி ஓடு, நிச்சயமாக நீ அடைவாய் என்று சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, அதை வந்து அவர் எவ்வாறு சொன்னார் என்றால், தன்னை வாழ்க்கையை அவர் எடுத்துக்கொண்டால் எந்த இலக்கையும் இல்லை. அவருடைய எண்ணம் எல்லாம் இந்திய நாடு சுதந்திரம், இந்திய நாட்டை போல வல்லரசாக ஒரே எண்ணத்தை தவிர வேறு எண்ணமே அவர் கிடையவே கிடையாது. அதனால்தான் அவரை தேடி வந்த பட்டங்களும் பதவிகளும் அவர் கிட்டத்தட்ட அதாவது பத்மஸ்ரீயாக, பத்மபூஷனாக, பத்மபூஷனாக, ஏன் பாரத ரத்னாவா இன்றும் அகில உலக பல பட்டங்களை அவர் தேடி வந்தார். ஏன் இரண்டாவது முறை கூட அவரை வந்து நிற்க சொன்னார்கள் ஜனாதிபதியாக. ஆனால் அன்றைய சொல்ல ஆளுங்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அதை ஒத்துக்கொள்ளவில்லை என்ற காரணத்தால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் என்பதை நாம் அறிவோம். ஆனால் இன்று அவரை பொறுத்தளவில் எவ்வாறு அவர் இருக்கும்போது சொன்னார், நீங்கள் உங்களுடைய ஜனாதிபதி பதவி முடிந்த என்னவாக இருக்க என்னவாக இருக்க விரும்புகிறீர்கள்? நான் ஆசிரியர் பணியை விரும்புகிறேன், மாணவர்களுக்கு போதனை செய்வதை, மாணவர்களை உருவாக்குவார்கள். அதே போன்று அவர் இறுதி நாளில் பல்கலைக்கழக மாணவர்களோடு உரையாடி கொண்டிருப்பதுதான் அவர் அங்கேயே கீழே விழுந்தார், பேசிக்கொண்டிருக்கும் மரணம் அடைந்தார் என்பதை நாம் அறிவோம். இன்றும் அவருக்கு ராமேஸ்வரத்திலே மிகப்பெரிய நினைவு மண்டபம் கட்டப்பட்டு நம்முடைய பிரதமர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது என்பது. ஆகையால் அவர் போன்றவர்கள் தமிழ்நாட்டில் உருவான நமக்கு பெருமை. அவருடைய புகழானது தமிழ் உள்ளவளம் நினைக்க வேண்டும், நிலைக்க வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவன் அவருக்கு இன்னும் மேலுலகத்தில் நல்ல வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.